என் பெயர் விமலா. எனக்கு வயது 32. நான் சென்னையில் ஒரு மாடி வீட்டில் வசிக்கிறேன். என் கணவர் பெயர் கார்த்திக். அவர் ஒரு தனியார் வங்கியில் மேலாளராக வேலை செய்கிறார். அவருக்கு வேலை எப்போதும் அதிகமாகவே இருக்கும் காரணத்தினால் அவர் எப்போதுமே தாமதமாக தான் வருவார். நான் வீட்டிலிருந்து அவருக்கு எல்லா தேவைகளையும் கவனிக்கிறேன். காலை எழுந்ததும் காஃபி, காலை உணவு, ஆடைகள் என அனைத்தையும் நான் தான் தயார் செய்கிறேன். ஆனால் சில மாதங்களாக நான் அவரை கவனித்தேன். அவர் என்னை பார்ப்பதில் அந்த பழைய அன்பு மட்டும் மறைந்து விட்டது. ஒரு நாள் இரவு அவரது கைபேசியில் ஒரு குறுஞ்செய்தி வந்தது. அதில் நாளை சந்திப்போம் ராதிகா என்று இருந்தது. ராதிகா என்ற பெயரை கண்டதும் என் மனம் மிகவும் குழப்பமடைந்தது. அதனால் அவரிடம் நேராக கேட்டேன், ராதிகா யார் என்று. அவர் சிரித்துக்கொண்டே, அவள் ஒரு வேலைக்காரி மாதிரிதான், நீ சும்மா யோசிக்காதே என்றார். ஆனால் அந்த வார்த்தைகள் எனக்கு நம்பிக்கை அளிக்கவில்லை. அவரது செலவு பட்டியலில் சென்னையில் இருவருக்கான ஹோட்டல் அறை செலவு இருந்தது. இதற்கெல்லாம் என்ன அர்த்தம்? என் மனதில் ஏமாற்றமும் சந்தேகமும் மெதுவாக வளர்ந்தது. நான் எதை கேட்க வேண்டும் என்பதையும் புரியாமல் மெதுவாக கேட்டேன், நீ என்னை இன்னும் நேசிக்கிறாயா? அவர் சிரித்துவிட்டு சொன்னார், நீ என்னை புரிந்து கொள்ளவில்லை. வாழ்க்கை சலிப்பாகிவிட்டது. அந்த வார்த்தைகள் என் மனதை முற்றிலும் உடைத்து விட்டன. அப்போது முதல் நான் தனிமையில் தவிக்க தொடங்கினேன். கார்த்திக் புறப்பட்டதும் என் மனம் ஆழ்ந்த குழப்பத்தில் மூழ்கியது. அவரிடமிருந்து நான் சாதாரணமாக விலகி விட வேண்டுமா, அல்லது உண்மையை அறிந்து கொள்ளும் போராட்டத்தை தொடர வேண்டுமா? எனக்கு இது பற்றி தெளிவாக தெரியவில்லை. ஒரு நாள் மருத்துவமனைக்கு சென்றேன். உடம்பு சரியில்லை, மனசு கூட சோர்வாக இருந்தது. அங்கே டாக்டர் ஒரு பயங்கரமான செய்தியை சொன்னார். விமலா, உங்கள் உடலில் சில பிரச்சனைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்றார். அந்த வார்த்தைகள் ஒரு மின்னலைப் போல என்னை அதிர வைத்தன. இந்த உண்மையை என் கணவன் தெரிந்து கொண்டால் அவர் என்ன பண்ணுவார்? அவர் என்னை புரிந்து கொள்வாரா அல்லது விட்டு விடுவாரா? தவறவிட முடியாத சந்தேகங்கள் என் மனத்தில் நாளுக்கு நாள் வளர்ந்து வந்தன. ஒரு நாள் நான் கார்த்திக்கிடம் நேராகவே பேச முடிவு செய்தேன். கார்த்திக், ராதிகாவுடன் நீ என்ன செய்ற? உண்மையை சொல்லு. அவன் என்னை நெற்றி குனிந்து பார்த்தான். சோர்ந்து சொன்னான், விமலா, அவள் என் வேலைக்காரி மாதிரிதான். நாங்க சந்திக்கிறதுல தவறே இல்லை. நான் உன்னை இன்னும் நேசிக்கிறேன். ஆனால் அவனுடைய வார்த்தைகள் எனக்கு நம்பிக்கை தரவில்லை. அவன் மறைத்த உண்மைகள் சில துளிகளாக எனக்கு தெரிய வந்தது. அதுவே என் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பமாக மாறியது. சத்தியமே இல்லாத அந்த வார்த்தைகள் என் நெஞ்சை குத்தியது. கார்த்திக், நான் உன்னை நேசிக்கிறேன் என்றாலும் அவர் வாழ்க்கையில் நான் இல்லாதவள்தான் என்பது போல் நடந்தார். அது என் மனதில் மிகப்பெரிய காயமாக இருந்தது. ஒரு நாள் என் மருத்துவ அறிக்கையை பார்த்தபோது அவர் முகத்தில் எந்த விகாரமும் தெரியவில்லை.
அவர் சொன்னாரு, நீ கவலைப்படாதே, நான் என்னால் முடிந்ததை செய்வேன். ஆனால் நான் உணர்ந்தேன், அவருடைய முடிந்தது என்ற வார்த்தையில மனசு இல்லை, உணர்ச்சி இல்லை. அந்த நாளில் அவர் வெளியே போன பின் அவருடைய லேப்டாப்பில் இருந்த ஒரு வீடியோவை ஓபன் செய்தேன். அதில் ராதிகாவுடன் எடுத்த ஒரு வீடியோ. கார்த்திக் ஹோட்டல் அறையில் சிரித்துக்கொண்டு பேசிக் கொண்டிருந்தான். அந்த ஒரு நிமிட வீடியோதான் என் வாழ்க்கையை முற்றிலும் அழித்தது. மனதில் மட்டுமல்ல, என் உடலிலும் நெருப்பு ஏறியது. நான் என் அம்மா வீட்டிற்கு சென்றேன். அவர்கள் கண்களில் பயமும் ஆதங்கமும் தெரிந்தது. அம்மா கேட்டார், விமலா, நீ இன்னும் இவனுடன் வாழ வேண்டுமா? அன்றைக்கு இரவு நான் கார்த்திக்கு ஒரு கடிதம் எழுதி வைத்தேன். நீ கொடுத்த வலியால் நான் உடைந்து போனேன். ஆனாலும் இந்த உடலையும் இதயத்தையும் நான் வைக்கிறேன். நான் இறந்த பிறகுதான் உனக்கு என் மதிப்பு புரியும். அந்த கடிதத்தை நான் அனுப்பினேன். நான் அம்மாவுடன் மதுரையில் இருந்தாலும் என் மனம் அமைதியாகவே இல்லை. என் உயிர் துடிப்பு மட்டும் என்னை உயிரோடு வைத்திருந்தது. ஒரு நாள் எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பேச்சு வந்தது. அது கார்த்திக்கிடமிருந்து அல்ல, அது ராதிகாவிடமிருந்து. அவள் எழுதியது, விமலா, உன்னை நேரில் நான் பார்த்ததில்லை. ஆனாலும் உனக்கு ஒரு உண்மையை சொல்ல வேண்டும். நீ என்னை வில்லியாக நினைக்கிறாய், ஆனால் கார்த்திக் என்னை வல்லுறவாக பயன்படுத்தி விலகிவிட்டான். அந்த வார்த்தைகள் எனக்கு எதிர்பாராத ஏமாற்றம் மற்றும் புதிய உணர்வுகளை தந்தது. அவள் சொன்னது போல கார்த்திக் பல பெண்களுடன் தொடர்பு வைத்திருந்தான். அவன் என் அருகில் இருந்த போதும் என் பாசத்தை அவன் மதிக்கவில்லை. ராதிகா மட்டுமல்ல, 3 பெண்கள், 3 முகங்கள், ஒரே மனிதன். இந்த தகவல்கள் எனக்கு மெயிலில் வந்தபோது என் நெஞ்சு அடிவாங்கியது போல உணர்ந்தேன். இப்போது நான் தவறான மனிதனுக்காக என் வாழ்க்கையை அழித்து விட்டேனா? இப்போதுதான் புரிகிறது, நான் இழந்தது காதல் இல்ல, ஒரு கனவோட ஒட்டி போன வாழ்க்கை. ஒரு நாள் கார்த்திக் மதுரைக்கு வந்தான். அவன் முகம் நாணம் இல்லாமல் இருந்தது. விமலா, நான் தவறை புரிந்து கொண்டேன். நீதான் என் வாழ்க்கை என்றான். நான் அவனை நேராக பார்த்து கூறினேன், நீ மன்னிப்பு கேட்கும் முகம் காட்டுகிறாய், ஆனாலும் உன் மனசு இன்னும் மாறவில்லை. நான் வலியோடு வாழ கற்றுக்கொண்டேன். நீ வந்தாலும் என் வாழ்க்கையை திருப்பி தர முடியாது. அவன் சும்மா நின்றான். வார்த்தைகள் இல்லை. அவன் வெளியே சென்ற பிறகு நான் ஒரு முக்கிய முடிவை எடுத்தேன். ஒரு வாரத்துக்குள் என் பெயரில் சிறிய டியூஷன் சென்டர் துவங்கினேன். சிறிய குழந்தைகளுக்கு கல்வி பயிற்சி. அது என் புதிய நோக்கமானது. இப்போது என் உள்ளத்தில் அமைதி கிடைத்தது. கார்த்திக், அவன் என் கதையின் ஒரு கடைசி பக்கம் மட்டுமே. வாழ்க்கை ஒரு போராட்டம், அன்பும் துன்பமும் இணைந்த ஒன்று. தவறுகள் இருக்கலாம், ஆனால் நம்பிக்கை இழக்கக்கூடாது. விமலா கற்றுக்கொண்டது, தவறுகள் மன்னிக்கப்படலாம், ஆனால் உண்மையான மாற்றம் மட்டுமே புதிய வாழ்க்கைக்கு வழிகாட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் மூலம் நம்ம பயணத்தை தொடர நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணுங்க.